வணக்கம். நாங்கள் இந்த விளம்பர துண்டுகள் எல்லாத்தையும் வந்து வீட்டை வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் அப்படியே குப்பையில் எறிந்து விடுறோம். அதை வைத்து ஏதாவது பிரயோசனமாக செய்தால் எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் தானே. அந்த வகையில் நான் ஒரு வாஸ் ஒன்று செய்து காட்டுறேன், பார்த்து நீங்களும் செய்யுங்கள். இது வந்து இப்போ நாங்களே செய்தால் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ நேரம் போயில்லை, வீட்டுக்குள்ளே இருக்கிறோம் என்று நீங்கள் எரிச்சல் பட்டு கொண்டு இருக்காமல் பொறுமையாக இருந்து இதை செய்தால் மகிழ்வாக இருக்கும். நான் செய்தது வீட்டில் அலங்காரமாக இருக்கைக்குள்ள அது உங்களுக்கு மகிழ்வாக தான் இருக்கும். அப்போ இதையும் பார்த்து நீங்கள் செய்யுங்க. அதை வந்து சிறுவர்களும் வந்து இதையே பார்த்து செய்யலாம். அவர்களுக்கும் பொழுது போகும், அவர்களும் பொறுமையாக இருப்பார்கள். இந்த தொலைபேசியை வச்சு நெடுக நோண்டி கொண்டு இருக்காமல் ஏதாவது செய்தால் அவர்களுக்கும் நல்லதாக இருக்கும். அதுபடியால் இதை பார்த்து செய்யுங்கள். இது வந்து அக்ரலிக் பெயிண்ட் தான் நான் போட்டேன். நான் இது வந்து அக்சியோனில் வேண்டுனா இதை சுத்த வர வடிவாக அழகு கொட்டுங்கள். நன்றி.